ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சமாரியா என்கிற ஒரு ஸ்திரீயை சந்திக்கிற ஒரு சூழ்நிலையை குறித்து இந்த வேதவசனம், இந்த அதிகாரம் ரொம்ப தெளிவாய் சொல்லுகிறது. ஆண்டவர் ஒரு மதியானமான வேளையிலே களைத்து போய் ஒரு இடத்திலே தாகம் எடுத்து அவர் ஒரு கிணற்றின் அருகே ஆண்டவர் உட்கார்றார். அப்போ உட்காரும்போது அவருடைய சீடர்கள் எல்லாரும் அவர்கள் சாப்பாடு வாங்குறதுக்காக எல்லாருமே கிளம்பிட்டாங்க. ஆனால் ஆண்டவர் அந்த இடத்துல இருக்கும்போது ஒரு ஸ்திரீயை அந்த இடத்துல தண்ணீர் எடுக்கும்படியாய் அவங்க வர்றாங்க. ஸோ அந்த இடத்துல அந்த ஸ்திரீ அதுவரையிலும் எதிர்பாராத ஒரு பெரிய சம்பவம் தன்னுடைய வாழ்க்கையில நடக்கிறதை அங்கே வேதம் நமக்கு ரொம்ப அழகாய் சுட்டி காட்டுகிறது. இவர்கள் வந்த உடனே முதலாவதாக ஆண்டவர் அவங்களுக்கு என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னா, இந்த மனுஷிக்குள்ள என்ன மாற்றம் உண்டாயிருச்சோ தெரியல. அவருடைய கடன் மாறினதாக வேதம் சொல்லவில்லை, அவருடைய சூழ்நிலை மாறினதாக வேதம் சொல்லவில்லை. ஆனா என்ன மாறிடுச்சு அப்படின்னு சொன்னா, தன்னுடைய மனசு ஆண்டவர் பக்கமாய் திரும்பி அவருடைய மனது மாறினது. இன்னைக்கு நிறைய பேர் தேவனுடைய ஆலயத்திற்கு வருகிறது என்ன அப்படின்னு சொன்னா, கடன் மாறணும் அப்படின்னு நிறைய பேர் வர்றாங்க. தங்களுடைய வியாதி மாறணும், தங்களுடைய சூழ்நிலைகள் மாறணும். ஆனால் உண்மையான மாற்றம் என்கிறது எங்க ஆரம்பிக்கணும்னா, உங்க மனசு தான் முதல்ல மாறணும். நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்களா? நீங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் ஞான ஸ்நானம் எடுத்திருக்கிறீர்களா? நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளா? அப்படின்ற அந்த அறிவு உண்மையாய் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள் தேவனுடைய பிள்ளைகள். இல்லை என்றால் கிறிஸ்தவர்கள் யார் அப்படின்னு கேட்டா, எனக்கு கடனா இருந்தேன், எனக்கு கடன் மாறிடுச்சு, அவங்க அல்ல. நான் வியாதியா இருந்தேன், என்னுடைய வியாதி மாறிச்சு, அவர்கள் அல்ல. நான் இயேசுவை ஏற்றுக்கொள்றதுக்கு முன்பாக ஒன்றும் இல்லாமல் இருந்தேன், ஆனா இப்போ ரொம்ப நான் பெரிய ஆளாயிட்டேன், அவங்க இல்லை. உண்மையாய் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள் ஆண்டவருடைய பிள்ளைகள் யார் அப்படின்னு சொன்னா, நான் ஆண்டவரை ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னாடி வித்தியாசமா இருந்தேன், நான் ஆண்டவரை ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னாடி நான் இப்படி இல்லை, என்னுடைய மன அளவில் எனக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஆண்டவர் எனக்கு தந்திருக்கிறார், நான் மாறினேன். முன்பெல்லாம் நான் ரொம்ப கோவப்படுவேன், ஆனா இப்போ ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதுக்கு அப்புறம் நான் அப்படி இல்லை. முன்னாடி எல்லாம் எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகும், நான் அப்படி இல்லை. முன்னாடி எல்லாம் யாரிடத்துலயாவது சண்டை போடணும்னு நினைப்பேன், ஆனா இப்படி இல்லை. என்னுடைய கேரக்டர் அப்படியா இருந்துச்சு, நான் பெருமை பிடிச்ச ஒரு ஆளா இருந்தேன், எனக்குள்ள நிறைய திமிர்த்தனெல்லாம் இருந்துச்சு. ஆனா இப்போ ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதுக்கு பிற்பாடு நான் மனசு மாறிட்டேன் அப்படின்னு சொல்லுகிறவர்கள் தான் உண்மையான ஆண்டவருடைய பிள்ளைகள். ஆனா ரொம்ப துக்ககரமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நிறைய பிள்ளைகளுக்கு நிறைய மாற்றம் வந்துச்சு. நிறைய சாட்சி சொல்லுவாங்க, எனக்கு இப்படி நடந்துச்சு, எனக்கு இப்படி நடந்துச்சு. ஆனால் இன்றைக்கு இருக்கிற நிறைய கிறிஸ்தவர்களை அவங்க மனசு சுத்தமா மாறவே இல்லை, எதுலையுமே சேஞ்சே இல்லை. முன்னாடி எப்படி இருந்தாங்களோ அப்படிதான் அவங்க அப்படி இருக்கிறாங்க. முன்னாடி கோவப்பட்டவங்க இப்போ கோவப்படுறாங்க, முன்னாடி அப்படி செஞ்சவங்க இன்னைக்கு அப்படி, அவர்களுக்குள்ள எந்த மாற்றமும் இல்லை. அப்படிப்பட்ட மாற்றம் இல்லாதவர்கள் தயவு செய்து உண்மையாய் நீங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுகிறீர்களே ஆனால் ஆண்டவரத்துல என்ன கேட்கணும்னா, முதல்ல எனக்குள்ள ஒரு மாற்றத்தை கொடுங்க ஆண்டவரே, நான் மாறணும் ஆண்டவரே, என்னுடைய குணத்தை மாற்றுங்க ஆண்டவரே, என்னுடைய கேரக்டரை மாற்றுங்க ஆண்டவரே. நீங்க அந்த ஜெபத்தை தான் ஏறெடுக்கணும். வேதம் சொல்லுகிறது, முதலாவது அவருடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். அப்போ ஆண்டவர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதருடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். மற்றெல்லாரும் அவரோடு கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமா எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம். பாருங்க, பணத்திற்காக ஆண்டவரை தேடி வந்தாச்சு, சொத்துக்காக தேடி வந்தாச்சு. ஆனால் இன்றைக்கு இந்த ஜெபத்திலே இருக்கிற நீங்க இன்று மரித்தால், இன்றைக்கு உங்க கண்ணை மூடுனா நீங்க ஆண்டவருடைய வருகையில நீங்க ஏற்றுக்கொள்ளப்படுவீர்களா? அந்த வருகையை குறித்த உணர்வு உங்களுக்கு இருக்குதா? நீங்க பரிசுத்தமாய் காக்கப்படுகிறீர்களா? நீங்கள் ஆலயத்திற்கு வந்து பைபிள் வாசித்து காணிக்கை கொடுத்து நீங்கள் ஏசப்பா பிள்ளைன்னு சொல்லி அந்த வருகையிலே நீங்கள் கைவிடப்பட்டீர்களே ஆனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆனா அதற்கு மாறாக இந்த உலகத்துல ஒண்ணுமே நான் ஆயத்தப்படுத்தப்பட்டாலும் என் மனசளவுல நான் இந்த ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதுக்கு பிற்பாடு நான் நிறைய மாறிட்டேன் பாஸ்டர், நான் நிறைய மாறிட்டேன். நான் முன்னாடி மாதிரி இல்லை. நான் முன்னாடி யாரு தெரியுமா, எவ்வளவு மோசமானவன் தெரியுமா? ஆனா ஆண்டவர் என்னை மாத்திட்டாரு, ஆண்டவருடைய அன்பு என்னை மாத்திருச்சு, ஆண்டவருடைய வசனம் என்னை மாத்திருச்சு. இப்படிப்பட்ட ஒரு மாற்றம் உங்களுக்குள்ளே இருக்குமானால் அவர்கள் நிச்சயமாய் ஆண்டவருடைய வருகையிலே எடுத்துக்கொள்ளப்படுவீர்கள். ஆமேன் சொல்லுங்கள். கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி இந்த நம்முடைய திருச்சபையில இப்பொழுது இந்த கல்யாணம் பண்ண போற நிறைய பேருடைய பயோடேட்டாஸை புதன்கிழமை புதன்கிழமை பிரதர் சாமுவேல் வருவாங்க. அவங்கள்ட்ட நிறைய பேர் தங்களுடைய பயோடேட்டா கொடுப்பாங்க. நிறைய பேர் அந்த கல்யாணம் பார்த்து ஒரு சிலருக்கு அந்த கல்யாண ஒழுங்குகள். அப்போ எனக்கு ரொம்ப திருச்சபையிலேயே நம்முடைய பிள்ளைகளை குறித்து ரொம்ப அதிகமான கவலை என்ன அப்படின்னு சொன்னால், இந்த கல்யாண வயசுல இருக்கிற பிள்ளைகளுக்கு அந்தந்த நேரத்தில் மேரேஜ் ஆயிரணும் அப்படின்றது எனக்கு ஒரு பெரிய கவலையாக இருந்துச்சு. அப்போ ஒரு நாள் சரி அவங்களுக்காக ஜெபிக்கணும் அப்படின்னு நினச்சி அந்த ஃபைலை பிரதர்கிட்ட கேட்டு ஒவ்வொரு ஃபைலையாக நான் புரட்டிகிட்டே இருந்தேன். சரி, யார் எழுதியிருக்கிறா, அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு வாசிக்கும் போது ஒரு சில பயோடாட்டால நான் ஆச்சரியப்படுகிற ஒன்று இருந்துச்சு. என்ன அப்படின்னு சொன்னா, நிறைய பேர் அவங்களுடைய பயோடாட்டாவில் ஜாதியை அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. நான் இன்ன ஜாதிக்காரன், நான் இன்ன காஸ்டில் உள்ளவன். எனக்கு ரொம்ப இருந்துச்சு. ஆண்டவருடைய பிள்ளைகளே, என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு தேவனுடைய ஒருவேளை ஒரு ஸ்கூலுக்கு போறோம், அங்க வந்து உங்களுக்கு என்ன ஜாதி அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க, இல்ல நம்ம சர்ச்சில் கொடுத்துருக்கிற ஃபார்ம்ல வந்து நீங்க என்ன ஜாதி அப்படின்னு கேட்டிருக்காங்கன்னு எழுதி கொடுத்துருந்தா கூட பரவாயில்ல. அப்போ அவங்க மாறிட்டாங்க, அவங்க ஆண்டவரை தேடுறாங்க. ஆனாலும் அவங்க மனசுக்குள்ள என்ன ஓட்டிட்டு இருக்குன்னா, இல்ல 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 இல்ல, அவங்க அதுல எழுதுறாங்கன்னா, அவங்க அதுல நோட் பண்றாங்கன்னா, அப்போ இன்னும் அவர்களுக்குள்ள என்ன வரல அப்படின்னு சொன்னா, ஒரு முழுமையான மாற்றம் அவர்களுக்குள்ள வரல. நீங்க ஞானஸ்நானம் இன்னைக்கு நிறைய பேர் ஞானஸ்நானம் எடுத்துறீங்களா, ஞானஸ்நானத்துக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணோம்னா அவ்வளோதான். நிறைய பேர் வந்து இந்த பெட்டிக்குள்ள ஞானஸ்நானம் எடுக்கிறவங்கலாம் அந்த பெட்டிக்குள்ள பேர் எழுதி போடுங்கன்னா அவ்வளோதான், பேர் எழுதி போட்டுறாங்க. பேர் எழுதி முடிஞ்ச உடனே ஒரு சின்ன கிளாஸ் வச்சுட்டு எங்கேயாவது கூட்டிட்டு போய் ஞானஸ்நானம் எடுத்தா அவ்வளோதான். சிலரெல்லாம் ஞானஸ்நானத்துக்கு வர்றது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஞானஸ்நானம் நடந்துட்டே இருக்கும். நடந்துட்டே இருக்கும்போது பஸ்ல இருந்து இறங்கி ஓடி வந்து ஞானஸ்நானம் எடுத்துட்டு ட்ரெஸ்ஸை மாத்திட்டு ஓடி போய் வேலையில ஜாயின் பண்ணிடுவாங்க. இன்னைக்கு நிறைய பேருடைய ஞான ஸ்நானம் வித்தியாசமாக இருக்கிறது. ஆனா உண்மையிலேயே என்னுடைய ஞான ஸ்நானம் வந்து ஒரு குட்டி கல்யாணம் போல நடந்துச்சு. அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்குது. இன்னைக்கும் அதை நினைக்க நினைக்க அப்படியே ஆனந்தமா இருக்குது. எங்க திருச்சபைக்கும் ஆத்துக்கும் ஆறுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் 2.5 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். அப்போ அந்த 2.5 கிலோமீட்டர்ல நாங்கள் 3 பேர் தான் ஞானஸ்நானம் எடுத்தோம். நிறைய பேரெல்லாம் இல்லை, நாங்கள் 3 பேர் வாலிபர்கள் ஞானஸ்நானம் எடுத்தோம். அதற்கு ஞானஸ்நானம் எடுக்கும்போது எங்களோட வந்தவங்க எவ்வளோ பேருன்னு கேட்டால் கிட்டத்தட்ட ஒரு 200 பேர் வந்துட்டாங்க. சர்ச்சில் உள்ள 200 பேருக்கு நாங்கள் 3 பேர் ஞானஸ்நானம் எடுக்கிறது அவ்வளோ சந்தோஷம், எங்களுக்கும் சந்தோஷம். பாஸ்டர் முன்னாடி போறாரு, நாங்கள் 3 பேர் முன்னாடி போகிறோம். ட்ரம் செட் ஒருத்தர் வாசிக்கிறாரு, ஒருத்தர் ஜால்ராவை கையில் வச்சிருக்கிறாரு, ஒருத்தர் ஜிங் ஜிங் கையில் வச்சிருக்கிறாரு, அப்படியே ஒருத்தர் பாடுறாரு. அப்படியே ரொம்ப அழகான பாடல் அப்படின்னா, சின்னம் சீருவாயதில் என்னை குறித்து விட்டார், அப்படி ஒரு பாட்டு. இன்னொன்று, அக்கறைக்கு யாத்திரை செய்யும் சியோன் சஞ்சாரி ஓலங்கள் கண்டு நீ பயப்படண்டாம். அப்படி அந்த 2.5 கிலோமீட்டரும் பார்த்தீங்கன்னா பாட்டு பாடி பேண்ட் அடிச்சு அகலவா வந்து அங்க ஆத்துக்கு முன்னாடி நின்று பாஸ்டர் பேசி, அதுக்கப்புறம் உள்ள கொண்டு போய் விட்டு, நீ வாழுவியா, நீ நிப்பியா, நீ ஊழியம் செய்வியா, நீ மறுதளிக்க மாட்டல்ல அப்படின்னு அவ்வளவு நேரம் எடுத்து அப்படியே அந்த ஆறு தான் எங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டே. அந்த ஆத்துல வந்து பல மணி நேரம் நான் குளிச்சிருக்கிறேன். ஆத்துல அன்னைக்கு பாஸ்டர் அப்படியே முங்கி அப்படியே எந்திரிக்கும் போது ஒரு புது யுகத்துக்குள்ள அப்படியே அடுத்த நாள் மண்டே பிள்ளைகளை ஸ்கூல்ல சந்திக்கும் போது, என்னடா வரியா போலாமான்னு கேட்டால், நான் வரலடா. என்ன நீ வரலன்ற? இல்லை நான் ஞானஸ்நானம் எடுத்தேன் அதனால வரல. ஏன் ஞானஸ்நானம் எடுத்தா பண்ணக்கூடாதோ? ஆமாப்பா ஞானஸ்நானம் எடுத்தா அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஆமாடா நீ ஃபாதர் ஆயிட்ட அப்படின்னு சொன்னதெல்லாம் இன்றைக்கும் என் மனசுக்குள்ளே இருக்குது. ஆனால் இன்னைக்கு நிறைய பேர் கிறிஸ்தவங்களா இருக்காங்க, சர்ச்சில் நிறைய க்ரௌடு, யார்கிட்ட கேட்டாலும் நான் ஏசப்பா பிடிக்கும், ஏசப்பா பிள்ளை அப்படின்னு சொல்றதுல பெரிய பெருமை. ஆனா என்ன பண்ணலை அப்படின்னு சொன்னா, அவங்களுக்கு எல்லாமே மாறினாலும் அவங்களுடைய வாழ்க்கையிலே குணத்திலையும் கேரக்டர்லையும் தங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் நிறைய பேருக்குள்ள இல்லை. உண்மையிலே ஒன்று, உண்மையாய் உங்களுடைய மனசு மாறாட்டா சுத்தி இருக்கிற எது மாறியும் உங்களுக்கு பிரயோஜனமே இல்லை. ஆமேன்னு சொல்லுங்கள். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? இந்த பைபிளை தொலைக்கிற நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் சர்ச்சில் பைபிளை தொலைப்பாங்க. நான் கடந்த வாரத்தில் ஒரு பைபிளை கண்டுபிடிச்சி எடுத்தேன். அந்த பைபிளை தேடி பார்த்தா அந்த பைபிளில் 21 நாள் ஃபாஸ்டிங் ப்ரேயருக்கு கொடுத்த வாக்குத்தத்தம்லாம் பைபிளில் இருக்குது. பைபிளில் நிறைய வாக்குத்தத்தங்கள் அண்டர்லைன் பண்ணப்பட்டிருக்குது. நான் கொடுத்த செய்தி நிறைய பேப்பரில் எழுதி அந்த பைபிளுக்குள்ளே வச்சிருக்குது. உடனே நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னால், கண்டிப்பாக இது ஒரு சூப்பர் விசுவாசியினுடைய பைபிள், இது ஒரு நல்ல விசுவாசியினுடைய பைபிள். பாருங்க, நான் கொடுத்த செய்தியை எழுதியிருக்கிறாங்க, பாருங்க வாக்குத்தத்தத்தெல்லாம் அண்டர்லைன் பண்ணியிருக்கிறாங்க, பாருங்க வாக்குத்தத்த கார்டெல்லாம் உள்ள வச்சிருக்கிறாங்க, கண்டிப்பா ஒரு 15 வருஷம் விசுவாசித்தான் இதை பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சு, நமக்கு தெரிஞ்ச முகமாக தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சு பைபிளை திறந்து பேரை பார்த்தா உண்மையிலே தெரிஞ்ச முகம்தான். ஆனா ஒரு ஆச்சரியத்தை பார்த்தோம் பாருங்க, அந்த பைபிளுடைய ஃப்ரண்ட் பேஜில் 3 பொட்டு ஒட்டி வச்சிருந்தாங்க. ஹலோ ஹலோ, 3 பொட்டு ஒட்டி வச்சிருந்தாங்க. ஆனா ஒன்ன பைபிளுக்கு பொட்டு வைக்கிறதுக்கு யார் சொன்னா? என்னடா இது பைபிளுக்கு அட்டை போட்டு பார்த்துருக்கிறேன், ஸ்டிக்கர் ஒட்டி பார்த்துருக்கிறேன், இது என்னடா பைபிளில் பொட்டு வச்சிருக்கிறாங்க. அப்போ நான் பொட்டு வைக்கிறவங்களை உங்களை குற்றப்படுத்தலை, அப்படியெல்லாம் சொல்லலை. பொட்டு வைக்கிறது அப்படி இப்படி, இது பாவம் இது தப்பு அப்படின்னு நான் சொல்ல வரல. ஆனால் அவர்களை நல்லா தெரியும், அவருடைய கணவனார் ரட்சிக்கப்பட்டவர், அவங்க குடும்பத்தில் இருக்கிற நிறைய பேர் ரட்சிக்கப்பட்டவர்கள், அவங்கள சுற்றி இருக்கிற எல்லாருமே கிறிஸ்தவர்கள் தான். ஆனால் அந்த சிஸ்டருக்கு என்னமோ தெரியல, அது அவங்களுக்கு பிடிக்குது, அந்த மாதிரி அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு சாதாரணமான உலகத்திலே சொல்லப்படுகிற ரட்சிக்கப்பட்டதற்கு பிற்பாடும் அந்த பொட்டை அவங்க என்ன பண்ண முடியலன்னா எடுத்து போட முடியல. ஏன்னா அவங்க என்ன நினைப்பாங்க, கணவனார் ஒருவேளை திட்டுறாரு, கணவனார் ரட்சிக்கப்படலை, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை குறித்து நான் ஒன்றும் யோசிக்கலை. ஏன்னா ரட்சிப்பு பொட்டுல எல்லாம் கிடையாது, இருதயத்துல தான் இருக்குது உங்களுக்கு சூழ்நிலை. ஆனால் அது விக்கிரகத்திற்கு முன்பாக நானும் உனக்குரியவன் என்று சொல்லுகிறதற்கு ஒரு அடையாள சின்னமாக உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் பயன்படுத்துறாங்க. அது உலகத்தில் இருக்கிறவங்களுக்கு அதுதான் ஒரு அடையாள சின்னம். நான் இப்படி இதை சேர்ந்தவங்க அப்படின்றதுக்கு அதை அடையாளமா வச்சிருக்கிறாங்க. அதை ரட்சிக்கப்பட்டதற்கு பிற்பாடு கூட எடுத்து போடவே மனசு வரலையே. இங்க நிறைய பேர் சர்ச்சுக்குள்ள வரும்போது ரொம்ப அழகா வர்றாங்களா?
சர்ச்சை விட்டு வெளியே போகும்போது நிறைய பேர் பொட்டை எடுத்து வச்சுட்டு போறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இல்லை, ஒருவேளை நிறைய பேருக்கு மரியாதை, நிறைய பேருடைய குடும்பத்தில், நிறைய பேருடைய சொந்தத்தில் அந்த மாதிரி பிரச்சனை. நீங்கள் தவறாக எடுத்துக்கொள்ளாதீங்க. ஆனால் உண்மையான ஒன்று என்ன அப்படின்னா, சகேயு அவ்வளவு பெரிய போஸ்டிங்கில் இருந்தாலும் வேதம் சொல்லுகிறது அவன் டாக்ஸ் கலெக்டர். அந்த நாளிலே இருக்கிறதுலே ஒரு பெரிய அரசாங்க உத்தியோகத்தில் உள்ளவன், பொறுப்பிலே உள்ளவன். இன்னைக்கு ஒரு பேண்ட் சட்டை போட்டு ஒருத்தர் மரத்தில் ஏறினாங்கன்னா நம்ம நிறைய பேர் அவங்கள வித்தியாசமாக பார்ப்போம், கண்டிப்பாக அவங்கள ஏற்றுக்க மாட்டோம். ஆனால் டாக்ஸ் கலெக்டராக இருந்த போதிலும் தான் மரத்தில் ஏறி இயேசுவை பார்க்க ஆசைப்படுகிறேன்றத மற்றவங்க தப்பா நினைப்பாங்கன்னு தெரிஞ்சும் தன்னுடைய பெருமையை தன்னுடைய பதவியை இறக்கி வச்சுட்டு எப்படியாவது இயேசுவை பார்க்கணும்னு நினைச்சதுனால தான் ஆண்டவர் அவனுடைய வீட்டிற்குள்ளே கடந்து போய் இந்த வீட்டிற்கு இன்றைக்கு ரட்சிப்பு வந்துச்சுன்னு கர்த்தர் சொன்னார். அப்போ சில நேரங்கள்ல ஆண்டவர் நம்முடைய கமிட்மெண்ட்டை கர்த்தர் பார்க்கிறார். சில ஒப்பு கொடுத்தெல்லாம் ஆண்டவர் பார்க்கிறார். சில இடத்துல நம்ம தாழ்ந்து போகிறதா ஆண்டவர் நிறைய பேர் பார்க்கிறார். நானும் இந்த ஏர்போர்ட் இருக்கு பாருங்களேன், இந்த ஏர்போர்ட் பக்கத்தில் அந்த காம்பவுண்ட் கட்டியிருக்கிறதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கிரவுண்டில் பசங்கெல்லாம் விளையாண்டு இருப்பாங்க. அதில் ஒரு மரம் நிற்கும். இந்த மரத்திற்கு மேலே ஃப்ளைட்டு கீழே லேண்ட் ஆகிறதையும் மேலே பறக்கிறதையும் பிள்ளைங்க எல்லாம் நிறைய பேர் பார்த்துட்டே இருப்பாங்க. ஆனால் நான் பல விசை அந்த இடத்துல போயிருக்கிறேன். நிறைய சின்ன பிள்ளைங்க அந்த மரத்தில் ஏறி டே அப்படி போகுதுடா இப்படி போகுதுடான்னு சொல்லுவாங்க. ஆனால் பெரியவங்க நிறைய பேர் எங்கே தான் உட்காந்துருப்பாங்கன்னா பார்க்கறதுக்கு ஆசை இருக்கும். ஆனால் அவங்களுக்கு என்ன எங்கே ஏற முடியாது. ஒருவேளை அப்படி ஒரு 45 வயசான ஆள் மரத்தில் மேலே ஏறி நின்று ஃப்ளைட்டை பார்த்துட்டு இருந்தா நம்ம நிறைய பேர் வித்தியாசமாக பார்ப்போம். எங்கடா இருந்து வந்தான் இவன் பாரு, 45 வயசுல மரத்தில் ஏறுறாரு. ஆனால் இந்த சகேயு இயேசுவை பார்க்கணுன்ற ஒரு காரணத்திற்காக. அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, என்னை சுற்றி இருக்கிற எல்லாம் மாறினால் போதாது, யார் மாறணும் அப்படின்னு சொன்னா ஆண்டவரே என்னை மாற்றும். எத்தனை பேர் சொல்ல போறீங்க? கையை மேலே உயர்த்தி சொல்லுங்க, எனக்கு ஒரு மாற்றம் வேணும் ஆண்டவரே, என்னுடைய கேரக்டர்ல ஒரு மாற்றம் வேணும் ஆண்டவரே, உங்க வேதத்தை தூக்குனதற்கு பிறகு எனக்கு ஒரு மாற்றம் வேணும் ஆண்டவரே, ஞான ஸ்நானம் எடுக்கிறதற்கு பிற்பாடு எனக்கு ஒரு மாற்றம் வேணும் ஆண்டவரே. கைகளை உயர்த்தி சொல்லுங்க. அந்த மகளை கர்த்தர் சந்திக்கும் போது உண்மையான ரட்சிப்பு என்கிறது அவருடைய வாழ்க்கையிலே மனசுக்குள்ள ஒரு மாற்றம் வந்துருச்சு. மனசுக்குள்ள ஒரு மாற்றம் வந்துருச்சு. சொல்லுங்க, அப்பா அந்த மாற்றத்தை நீர் எனக்கு தரப்போகிறதற்காக நன்றி ஆண்டவரே, எனக்கு தருகிறதற்காக நன்றி.